பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிழை இருந்து மைய ஏற்றிலே தவழ்ந்த பேரை நெருப்பிழை நின்று கற்றோர் நினைவிலே இருந்து ஏன மறுப்பிழை பயின்று மருங்கிலே வளர்கின்ற தமிழே நீ அரியணை ஏற வேண்டும் ஒரு விடுதலை வீரனின் சாவு சாதாரண நிகழ்வு அல்ல உயிர் உன்னதம் பெறும் அற்புதமான நிகழ்வு தன்னுடைய லட்சிய உறுதி உயிராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த லட்சியம் மற்றவர்களுக்கு கடத்தப்படுகின்றது ஒரு தேசியத்தின் ஆன்மா உயிர்வு பெறுகின்றது ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது ஆட்களமோ ஆயுத வளமோ அல்ல தெய்வீகம் ஆன்மீகம் தேசியம் பொதுகுடைமை ஏகாதிபத்திய எதிர்ப்பு சாதிய எதிர்ப்பு என்ற கொள்கைகளை முன்வைத்து தேசியம் உடல் தெய்வீகம் என்னுடைய உயிர் உன்னுடைய வீரம்தான் உன்னுடைய எதிரியை கூட மெச்சம் என்ற கொள்கை உறுதியோடு களத்தில் நின்றவர் இன்றைக்கு அவருக்கு திருப்போலை செலுத்துகின்ற இந்த நாளிலே உண்மை மரணம் இல்லை மரணத்தை கண்டு அஞ்சுபவர்களிடம் லட்சியம் ஒருபோதும் இருந்ததில்லை எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாக ஆனதில்லை ஆனால் வரலாறாக ஆன நம்முடைய தெய்வ திருமகன் பசுமன் முத்துராமலிங்க தேவரவர்கள் தன்னலம் கரு உலவுடன் அயர் அண்ண மாற்றி அணையராகி தனக்கென பிறப்பென உண்மையானே என்று மன்னன் பாண்டிய மன்னன் வந்து இந்த பதிவு செய்கிறார் தனக்கென்று நிற்கின்ற ஒரே கட்சி இந்த தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான் கிராமத்தில் விவேகானந்தர் அவர்களுக்கு வாசக சாலை அமைத்து அந்த விழாவினை அந்த விவேகானந்தர் படத்தினை திறந்து வைக்க வேண்டும் என்பதற்காக அங்க இருக்கக்கூடிய சேதுராமர் செட்டியார் அவர்கள் வந்து முன்னெடுக்கிறார்கள் அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தது யாருன்னா மதுரை கிருஷ்ணசாமி பாரதி அவர்கள் ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் வர முடியலை அப்போது ஒரு முக்கியமான பேச்சாளர்கள் வள்ளினா எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் தெரியும் அந்த சமயத்துல தான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்திருக்கிறத தெரிஞ்சு உடனே போய் அவரை வந்து இந்த நிகழ்வு அவர் வர முடியலை நீங்கள் வந்து இந்த நிகழ்வை சிற கலந்து கொண்டு சிறப்பித்து தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதுவரை நம்முடைய தாத்தா அவர்கள் மேடை ஏறியதில்லை ஆனால் உடனே ஒத்துக்கொண்டு வந்து நின்று ஒரு நிமிடம் ஐந்து நிமிடம் அல்ல மூன்று மணி நேரம் உரையாற்றினார் வேகானந்தருடைய கொள்கை பற்றி அந்த நெஞ்சரம் இன்னைக்கு யாருக்கு இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க திராவிட கட்சியில யாராவது ஒருத்தருக்காவது இருக்கா ஆய்யா அந்த லட்சிய உறுதியாற்றி நெஞ்சனத்தோடு இருக்கின்றார் நாம்தாம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிந்தமான சீமானவர் இது நம்ம பெருமை

இன்னும் திருமணம் ஆகல தானே அப்படின்னு குழந்தை இவர் வந்து ஆமா ஆகல அப்படிங்கிறாங்க அப்ப நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கேட்கிறாங்க அப்போ இவர் யோசிக்கிறார் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஐயா கேட்கிறாங்க அப்ப அந்த ராணி சொல்றாங்க நீங்கள் பேசும் அந்த உங்களுடைய மீசை வீரத்தினுடைய அடையாளமாக பெருமையாக இருந்தது எனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது என்று சொல்றாங்க அவர் சிரிச்சுட்டே கடந்து போயிடறாரு அடுத்த நாள் வந்து சொற்பொழிவு தொடங்குது அப்பொழுது அவர் எப்படி வந்தாருங்களா அதற்கு முன்பு ரெண்டு படம் இருக்கு நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும் மீசை வச்சுட்டு கம்பீரமா ஏன்னா ஆறுகளுக்கு மீசை அழகுதான் அது வீரம் அந்த பெருமையோடு இருந்தவர் அடுத்த நாள் வரும் பொழுது அந்த மீசை எடுத்துட்டு வந்து நின்று பேசுறாரு அப்போ கேட்குறாங்க ஏங்க ஐயா இப்படி நேற்று மீசை இருந்தது என்னுடைய கொள்கை தான் ஒருத்தருக்கு போய் சேர வேண்டுமே கூட நான் அது எனக்கு அவசியம் இல்லை என்று லட்சிய உறுதியோடு இருந்தவர்களாக நம்ம ஐயா நம்ம தாத்தா இது எவ்வளவு பெருமை தெரியுங்களா நாம யார் நம்முடைய தேசிய அடையாளம் என்ன நம்ம எப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் நம்முடைய வரலாற்று பெருமை என்னன்னு சொன்னது உண்மை

உங்களுக்கு தெரியும் சிங்கப்பூரின் தந்தை என்று சொல்லக்கூடிய லீக் வாங்கிவிட்ட ஒரு அப்போ அவர் வந்து பிரதமராக இருக்கும் போது ஆட்சியில் இருக்கும் போது ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க உங்களுடைய சிங்கப்பூரினுடைய மரண தண்டனை சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு அப்போ அவர் சொல்றாரு போதைப் பொருள் என்பது ஒரு சந்ததியை அழிக்கக்கூடியது உறவுகளையே விரோதியாக காட்டக்கூடியது இங்கு போதைப் பொருள் பயன்படுத்தினால் தண்டனை என்று தெரிந்து ஒருவன் பயன்படுத்துகிறான் என்றால் அவனை நூறு முறை கொள்வோம் அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மீதும் இந்த மண்ணின் மீதும் நம்பிக்கை வச்சிருந்தார் அவர் அதே போலதான் ஐயா அவர்களும் இந்த மண்ணுக்காக நின்றார் ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு எப்படி இருக்காங்க நீங்க பாத்துக்கோ தாய் தமிழ்நாட்டை காக்க வேண்டியவனை சாராயத்தால வீழ்த்தி கிடக்கிறாங்களா இன்னைக்கு இப்ப இதுதான் திராவிட மாடலா

வர் மணியன்னா கூட சொல்ல ஒருத்தப்படி ஸ்ரீமான தொடர்ச்சியா பேசிட்டே இருக்க மனு நோயாளியை நன்றாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு வருகின்ற தேர்தலில் செய்ய முடியும் ஒருவர் தான் அதாவது தலைவரோடு சொல்வார் பயம் பலவீனத்தின் கோழைத்தனத்தின் கோடைத்தளத்தின் உறுதிக்கு எதிரி நிமால் அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலான ஒரு வலியத்தோ வாங்க ஏனா நம்ம ஏகலாம் நமக்கானது இன்னைக்கு ஒண்ணு நீங்க காவல் துறை நிக்கிறாங்க அப்படினா இந்த நாம்தாவர் கூட்டத்துல வேற நிக்க மணி கூட்டம்தான் இன்னைக்கு இருக்கு